அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு வந்து நாங்கள் தாயிஃப் டூர் ஒன்று போக போகிறோம் இன்ஷா அல்லாஹ். தாயிஃபுக்கு ப்ரைவேட் டூர் ஒன்று போக போகிறோம். It's means historical பிளேசஸோடு சேர்த்து இன்னும் ரெண்டு மூணு இடங்களையும் பார்க்க போகிறோம். ஸோ அந்த டூர் எப்படி இருக்கும், நாங்கள் என்னென்ன இடங்களை பார்ப்போம்னு சொல்லி இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் காட்டுறேன் இன்ஷா அல்லாஹ். ஸோ தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்கள். ஸோ உங்களுக்கு விளங்கிக் கொள்ளையிலும் புரிஞ்சு கொள்ளையிலும் தாயிஃப் டூரில் வந்து தாயிஃபுல ஜியாரால வந்து என்னென்ன இன்க்ளூட் ஆகும், ஹிஸ்டாரிக்கல் பிளேசஸ் என்னென்ன இன்க்ளூட் ஆகும்னு சொல்லி உங்களுக்கு விளங்கிக் கொள்ளையிலும். ஸோ இந்த டூருடைய டீட்டெயில்ஸ், அது போகிற இடங்கள் இன்ஷா அல்லாஹ் என்னென்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன் இன்ஷா அல்லாஹ். ஓகே.
بسم الله بخرنا عن عيون الناس.
அல்ஹம்துலில்லாஹ், முதலாவது இடமா நாங்கள் ஒட்டகப்பட்டினம் வந்திருக்கிறோம். ஒட்டகப்பட்டினம் முக்கியமான இடம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல வர்ணிக்கக்கூடிய அஃபலா யன்துரூன இலல் இப்லி கைஃப குலிகத், ஒட்டகம் அது எவ்வாறு படைக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லி அவங்க சிந்திச்சு பார்க்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல கேள்வியா கேட்கிறான். அப்படிப்பட்ட அந்த ஒட்டகம், அந்த ஒட்டகத்துடைய பண்ணைக்கு வந்திருக்கிறோம்.
أفلا ينظرون إلى الإبل كيف خلقت.
மாஷா அல்லாஹ், எங்க ராஜிமா ரைடிங் பண்ணி கொண்டு ஒட்டகத்தை ஒரு அனுபவத்தை எடுத்து கொண்டிருக்கிறாங்க. அந்த ஒட்டகத்துடைய ரைடிங் அப்படியே போகக்கூடிய அந்த அனுபவம் எப்படி இருக்குது? சஹாபாக்கள் ஒட்டகத்தை தான் அதிகமா பிரயாணம் பண்ணினாங்க. சஹாபா பெண்மணிகளும் கூட பாருங்க, ஒட்டகம் எவ்வளவு டிஃபரெண்டா உட்காருதுன்னு சொல்லி. முதலாவதா முன்னங்கால வச்சுட்டு அதே போல தான் பின்னங்கால வைக்கும் ஒட்டகம். மற்ற எல்லா மிருகங்களையும் விட மாத்தமாக இது வந்து பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. மாஷா அல்லாஹ், பெரிய ஒரு விஷயம். அல்லாஹ்வுடைய பெரிய ஒரு அத்தாட்சியான ஒரு அற்புதமான ஒரு படைப்பு ஒட்டகம். அதை வந்து பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தந்திருக்கிறான். இரண்டாவது இடமாக நாங்கள் ஹுதைபியா உடன்படிக்கை நடந்த இடத்துக்கு போனோம். இஸ்லாத்தில் மிக முக்கியமான உடன்படிக்கை பைஅத்து ரில்வானும் ஹுதைபியா உடன்படிக்கையும் நடந்த இடத்துக்கு தான் நாங்கள் ரெண்டாவது போனோம். பாக்கியம் தான். ஏன்னு சொன்னா இஸ்லாத்துல ஒரு முக்கியமான இடத்துல தான் நாங்கள் வந்திருக்கிறோம். நான் சொன்னது மாதிரி ஹிஜ்ரி 6ல இந்த இடத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களும் வந்து இருந்த இடம். அப்ப அந்த இடத்துல ஒரு மரம் ஒன்று இருந்துச்சு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், லகத் ரலியல்லாஹு அனில் முஃமினீன இது யுபாயூனக தஹ்த ஷஜரதி ஃபஅலிம மா ஃபீ குலூபிஹிம் ஃபஅன்ஸல ஸகீனத அலைஹிம் வஅஸாபஹும் ஃபத்ஹன் கரீபா. இந்த மரத்துக்கு கீழால உடன்படிக்கை பண்ணினாங்களே நபியே, அந்த உடன்படிக்கை பண்ண. அடுத்ததாக நாங்கள் மியூசியமுக்கு வந்திருக்கிறோம். 2 வருடமாக வருட காலமாக மூடி வச்சிருந்த மக்காவுடைய ஒரு மியூசியம் அல்ஹம்துலில்லாஹ் ஹஜ்ஜுக்கு பின்னால் திறக்கப்பட்டிருக்குது. ஸோ அந்த மியூசியமுக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம் இப்போ.
அல்ஹம்துலில்லாஹ், பாருங்க காபாவுடைய டிசைன், காபாவுடைய தூணு, காபாவுடைய வீடு சேர்ப்பு, இந்த லைட்டு, இது வந்து அந்த தூணில் இருக்கிற லைட்டு, அந்த ஹாஸ் சுவர் இருக்குல்ல காபா பக்கத்தில் ஹாஸ் காபாவோட கதவு இல்லை, மஸ்ஜித் ஹரத்துடைய கதவு. காபா உள்ளால, காபா உள்ளுக்கால என்டர் ஆகினா நீங்கள் உள்ளுக்கு ஒன்றுமே இல்லை, சின்ன ஒரு ரூம் மாதிரி தான் இருக்குது. நடுவில் ஒரே ஒரு பொட்டி மட்டும் இருக்குது. அந்த பொட்டியில தான் காபா க்ளீன் பண்ணுற சாமான்லாம் வச்சுருக்காங்க அந்த பொட்டியில். இது வந்து அந்த டைமில் பழையசா இருந்த பொட்டி. மன்னர் அப்துல் அஜீஸ் அவருடைய காலத்தில் அவர் சொல்லி செய்யப்பட்டதாக. இப்போ ஒரு பொட்டி இருக்கு. பழைய ஜம்ஜம் கிணறு, பழங்காலத்தில் இருந்த ஜம்ஜம் கிணறு. அந்த டைமில் ஜம்ஜம் கிணறு இப்படி தான் இருந்துச்சு. இப்போ ஜம்ஜம் கிணறு இருக்கக்கூடிய அடையாளமும் தெரியாது எங்கே இருக்குன்னு சொல்லி. சுபஹானல்லாஹ். அந்த காலத்தில் ஜம்ஜம் தண்ணி வாளியால் எடுத்து மக்கள் பருகுவாங்க. அதுக்கு அடுத்ததாக ஸ்ட்ரைட்டாக தாயிஃபுக்கு போனோம். ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கோம் தாயிஃபில் லஞ்சுக்காக வேண்டி. அல்ஹம்துலில்லாஹ், அடுத்ததாக நாங்கள் மஸ்ஜித் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய கபர் அமைஞ்சிருக்கக்கூடிய இடம் தாயிஃபில். அதுக்கிட்ட ரொம்ப பெரிய பள்ளிவாயல் இருக்கு. ஸோ அந்த பள்ளிவாயலுக்கு தான் வந்திருக்கிறோம். அடுத்ததாக
பண்றது கிடையாது. காரணம் என்னன்னா, ஊர்ல ஒரு நல்ல மனுஷன், குடும்பத்துல ஒரு நல்ல மனுஷன் வாயில தான் அந்த பேரிச்ச பழத்தை போட்டு மென்னெடுத்து வைக்கணும்.
அதே போல் அதுக்கு அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கல்லடிப்பட்ட இடம். நபி அவங்க கல்லடிப்பட்டு வந்து ஒரு இடத்துல அமர்ந்திருந்தாங்க. அத்தாஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு திராட்சை கொலையை கொண்டு வந்து கொடுத்தார் நபி அவங்களுக்கு. அந்த இடத்துல வச்சு அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அந்த இடத்துக்கு போனோம், ரொம்ப முக்கியமான இடம். நபி அவர்கள் அந்த இடத்துல கல்லடிப்பட்ட விஷயம், நபி அவர்கள் அந்த கல்லடிப்பட்டு வந்து அமர்ந்து அதை பற்றி சொன்ன விஷயம், அத்தாஸ் திராட்சை கொலை கொடுத்த விஷயம் அனைத்தையுமே டீட்டெயிலாக அங்குள்ளவங்களுக்கு மாஷா அல்லான்னு சொன்னோம் நாங்கள். ஸோ அவங்களும் அந்த விஷயங்களை கேட்டாங்க, கேட்டு விளங்கி கொண்டாங்க. அந்த பள்ளியையும் அவங்க பார்வையிட்டாங்க.
ஆசையாக யாருமே இல்லை. அப்பதான் யோசிக்கிறாங்க, என்ன பண்றது, நாம என்ன பண்றது, இப்ப நமக்கு உதவிக்கு யார் எடுத்துக்கொள்றதுன்னு யோசிக்கும் பொழுதுதான் நபி அவங்களுக்கு தாயிஃப் நினைவு வருது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மஸ்ஜிது கூவாக்கு வந்திருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கல்லடிப்பட்டு வந்து நின்ற இடம். அந்த மஸ்ஜிது கூவா பற்றி நான் இந்த சேனல்லே போட்டிருக்கிறேன். விருப்பப்பட்டவங்க இதற்கு கிளிக் பண்ணி அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அதுக்கடுத்ததாக நாங்கள் அங்கே உள்ள விஷயத்தெல்லாம் பார்த்து முடிஞ்சிட்டு தாயிஃபுடைய ஜியாரா முடிச்சு கொள்றதுக்காக வேண்டி அப்படியே எஹ்ராமுடைய ஆடை அணிவதற்காக வேண்டி மீகாத்துக்கு அவங்கள அழைச்சிட்டு வந்திருக்கிறோம். ஸோ மீகாத்தில் எஹ்ராமுடைய ஆடையை அணிஞ்சுக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். அப்படியே மக்கா போய் இன்ஷா அல்லாஹ் உம்ராவும் பண்ணுவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் அனைவருக்கும் ரஹ்மத் செய்யணும். யாரெல்லாம் இந்த வீடியோ பார்க்குறீங்களோ
அனைவருக்கும் உம்ராவுடைய பாக்கியத்தையும் மக்காக்கு வரக்கூடிய பாக்கியத்தையும் தாயிஃபுக்கு போய் நபி அவர்கள் பட்ட கஷ்டங்கள், அதே மாதிரி நபி அவர்கள் கல்லடிப்பட்ட இடங்கள், இந்த மாதிரி நாங்கள் போன இடங்களுக்கெல்லாம் போகக்கூடிய சந்தர்ப்பத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் நசீபாக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பிரார்த்தித்துக் கொள்கிறோம். இதே மாதிரி ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறக்கூடிய நான் உங்கள் அன்பு மௌலவி ஜுஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك.
எப்படி தாயிஃப் ஜியாரா நல்லா இருந்துச்சா? மாஷா அல்லாஹ்.
நல்லா இருந்துச்சு.
துவா பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ்.